சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க, இந்த வீட்டில் அடுத்தடுத்த ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது. இதை நினச்சா மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது. இந்த ஆண்டு சூப்பரான வருஷம்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் சாருமதி இந்த வீட்டு பொண்ணாவே மாறிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா, இதை நோட் பண்ணியாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டி. உடனே ஆமாம்மா எனக்கும் தெரியாமல் இல்லை, அவள் பொறுமையாக நிதானமாக நம்ம குடும்பத்தோட பொண்ணாக மாறிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரப்பு ரகுராமும் ஆமாங்க, சாருமதி வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு வந்து எடுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தால் தானே நல்லா இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், இந்த வீட்டுக்கு கட்டுப்பாட்டு நம்ம மாயா, சீனு, தனம் எல்லோரும் இருக்காங்க. முதல்ல நீ நம்ம பொண்ணாக நினச்ச சாருமதிக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து பேசி முடிப்பா, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கல்யாண ஏற்பாடு பண்ணலாம். அப்படி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு ரமணி பாட்டி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. ஆமாம்மா எனக்கும் இந்த யோசனை வந்து தோணுச்சு. ஆனால் ஒரு நல்ல வரனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இத்தனை நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேம்மா, ஆனால் இனிமேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. முன்ன ரகுராமுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. என்னப்பா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பத்மா வந்து பேரதிர்ச்சியாக வந்திருக்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் சீனுக்கு முதல்ல கல்யாணம் நடக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் சாருமதியை எப்படி இருந்தாலும் வந்து மணமேடைக்கு கொண்டு போயிடலாம், தாலி கட்டிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது. சாருமதிக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கல்யாணம்னா நான் நினச்சது எல்லாமே வந்து தவிடுபடி ஆகிடுமேங்கிற மாதிரி தான் பத்மா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை வந்து ரெடிமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது மாப்பிள்ளை வந்து ரெடியா? ஆமாம்மா, இந்த விஷயத்தை பற்றி நான் மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே மகாலிங்கத்தை வந்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. நான் வாய் வார்த்தைக்கெல்லாம் வந்து சொல்லவே இல்லை, இவ ஏன் பொண்ணுன்னு. சாருமதி உண்மையிலே ஏன் பொண்ணு தான். நான் கோவப்பட்டு ஒன்று ரெண்டு வார்த்தை வந்து விட்டுருவேன். ஆனால் நீங்கள் எப்போதும் நிதானமாக இருந்து எல்லாத்தையும் சொல்கிறவர். நீங்கள் அப்படி சொல்லியிருக்கீங்கன்னா நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து சம்மதிக்கிறேன். ஏற்கனவே ஒரு வாட்டி தப்பான முடிவு எடுத்ததுனால தான் நான் இந்த குடும்பத்துக்கு வந்து சொந்தம் இல்லாமல் ஆகிட்டேன். ஆனால் இப்போ என் பொண்ணை உன் பொண்ணாக நினச்சி நீ எல்லாத்தையும் வந்து செஞ்சிட்டு இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க மகாலிங்கம். நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்கன்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல சாருமதியும் பத்மாவும். யாருடா மாப்பிள்ளையாக வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் யார் மாப்பிள்ளைன்னு இன்னும் சொல்லவே இல்லை அந்த இடத்துல. யார் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி பத்மாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க.
பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்களே எதுவும் கேட்கல, ஏன்னா நான் கேட்ட வரைக்கும் போதுங்கன்னு மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம் கிட்ட. நீங்கள் எப்படி இருந்தாலும் என் பொண்ணுக்கு நல்ல வரனாக தான் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எதுக்கு கேட்கணும்? நீங்கள் யாரை மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்களோ அவங்க தான் என் குடும்பத்துக்கு மாப்பிள்ளை. சாரி சாரி உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை. இதில் நான் தலையிடுறதுக்கு என்ன இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்லையே நீங்களும் வந்து பக்குவப்பட்டு பேசுகிறீங்க. சில விஷயம் நமக்கு கண்ணுக்கு நேராக இருக்கும், அதோட அருமை வந்து தெரியாது. இதுவே அது போனதுக்கப்புறமேட்டுக்கு அதோட அருமை வந்து நல்லாவே தெரியும். அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க மகாலிங்கம் அந்த இடத்துல. என்னடா அது சம்மந்தி வந்து என்ன டோட்டலாக மாறிட்டாரா, இல்லை அண்ணன் சொல்கிற குடும்பத்துக்கு வந்து பொண்ணை கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீங்கள் இவ்வளோ மாறினது எனக்கு ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறப்ப பத்மா வந்து நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல மகாலிங்கத்தையும் சாருவோட அம்மாவையும். சாரும் கடுப்பாயிட்டாங்க. என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆன்ட்டி வந்து நிப்பாட்டுறாங்கல்ல, நீங்கள் என்ன எனக்கு சீனுவோட கல்யாணம் நடக்கும் தான் நான் இந்த வீட்லேயே வந்து இருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் வேற ஒரு மாப்பிள்ளையோட நாளைக்கு கல்யாணத்துக்கான ஏதோ பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்க போகுது போல இருக்கே, அதுக்கு என்ன நீங்கள் சம்மதங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க மகாலிங்கம். என்னை என்னமா நினச்சிக்கிட்டு இருக்க, இது ஆரம்பந்தாமா, அது எப்படி வேணான்னு இருக்கலாம், யார் வேணாலும் எப்பேற்பட்ட விஷயத்தை வேணாலும் யோசிக்கலாம். ஆனால் முடிக்கிறப்ப அவங்க நினச்ச விஷயம் நடந்துச்சான்னு பார்த்தா அது நம்மளை மீறி நடக்காதுமா. அதான் பத்மாலேருந்து எல்லோரும் இருக்காங்களே, எனக்கு கூட வந்து தூக்கி வாரி போட்டுருதுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசலைன்னா பரவாயில்ல, நம்ம எல்லோரும் சேர்ந்து மாயாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், சீனுக்கும் ஷாருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த இடத்துல வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க வில்லிகள் எல்லாரும்.